தாம்பரம் அருகே மின்சாரம் தாக்கியதில் இருவருக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இருவர் உயிரிழப்பு. சென்னை தாம்பரம் அடுத்த பழைய பெருங்குளத்தூர் பகுதியில் வசித்து வருபவர் ஜனார்த்தனன். இவரது வீட்டை கடந்த சில நாட்களாக புதுப்பித்து வருகின்றார். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதியன்று கட்டுமான பணி நடைபெற்றது. இதில் திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதான அன்பு மற்றும் முப்பத்தி எட்டு வயதான ஐயப்பன் ஆகிய இருவர் வேலை செய்து வந்தனர். அப்போது சாரம் கட்டும் வேலையில் ஈடுபட்டிருந்த போது கம்பியை மேலே தூக்கிய போது அருகிலிருந்த மின்கம்பியில் உரசி மின்சாரம் தாக்கி இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதை பார்த்த அக்கம்பக்கத்தினர் இருவரையும் மீட்டு பழைய பெருங்களத்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். அதன் பின்னர் மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இருவரும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் இதுகுறித்து பீர்க்கன்கரணை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அவர்கள் குடும்பத்தாரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாம்பரம் அருகே வீடை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் இருவர் மீது மின்சாரம் தாக்கி படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இருவரும் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.